Health is wealth. Welcome to Thozhi's health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா யூரின் ப்ரோட்டீன். இன்றைய காலகட்டங்களில் இந்த யூரினில் ப்ரோட்டீன் வெளியேற ப்ராப்ளம் நம்மளாம் அதிகமாகவே காணப்படுது. நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள்லாம் இந்த புரதத்துக்கும் பெரிய பங்கு இருக்குது. உடலில் திசுக்களோட உருவாக்கத்துலேயும் சரி, அதை சரி செய்கிறதுலேயும் சரி, ரத்தம், எலும்பு, தசை, தோல், கண், நகம் மற்றும் முடி இந்த மாதிரியான எல்லாத்தோட அடிப்படை ஆதாரமாக இருக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த புரோட்டீன் தான். சிறுநீரகமானது தனக்குள்ளே வர்ற ரத்தத்தில் இருக்கிற கழிவு, நச்சுக்கள் மற்றும் உபரி நீரை வெளியேற்றிட்டு ரத்தத்தை திருப்பி அனுப்பும். சிறுநீரகத்தில் பிரச்சனை ஏற்படுறப்ப இந்த நச்சுக்களை ஃபில்டர் பண்ணுறப்ப தவறுதலாக உடம்புக்கு சத்தாக போகக்கூடிய இந்த புரோட்டீனையும் ஃபில்டர் பண்ணி சிறுநீரோட சிறுநீராக வெளியேற்றிடும். இப்படி சிறுநீரில் புரோட்டீன் போகிறது தொடர்ந்து போய்கிட்டே இருந்தால் உடல் பலகீனமாயிரும், சிறுநீரகம் சுருங்க ஆரம்பிச்சிரும், சிறுநீரக சம்பந்தமான அனைத்து உபாதைகளும் வர ஆரம்பிச்சிரும். டெக்னாலஜிஸ் அட்வான்ஸ்டாக இருக்கிற இந்த காலத்தில் நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கா இல்லையாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு லேபில் ஏகப்பட்ட டெஸ்ட் இருக்குது. பட் இந்த மாதிரி அட்வான்ஸ்டு டெக்னாலஜிலாம் இல்லாத காலத்தில் நமக்கு இந்த பிரச்சனைன்னு இல்லை, எந்த பிரச்சனைனாலும் நம்மளோட உடல் உறுப்புகளில் ஏற்படுற மாற்றங்களை வச்சும் நம்மளோட கழிவுகள்னு சொல்லப்படுற வியர்வை, மலம், சிறுநீர், வாயு உட்பட இதெல்லாம் ஏற்படுற மாற்றங்களை வச்சு உடம்புல என்ன பிரச்சனைங்கிறத துல்லியமாக கணிச்சாங்க நம்ம முன்னோர்கள். அந்த வகையில் சிறுநீரில் புரோட்டீன் அதிகமாக போகிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன, இல்லைனா அதுக்கான செல்ஃப் செக்கப் என்னலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அண்ட் ஷார்ப் இண்டிகேஷன் என்னென்னா பப்ளி ஆர் ஃபோமி யூரின், அதாவது நுரை போன்ற சிறுநீர். பொதுவாகவே யூரின் ப்ரெஷராக தான் வெளியே வரும். அப்படி வெளியே வர்றப்ப அது விழுற இடங்கள்ல சின்ன சின்ன பபிள்ஸ் அந்த ப்ரெஷர்னால தோணும். அது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த செகண்டே மறைஞ்சிரும், அது இயற்கை. பட் இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த பபிள்ஸ் ஆனது அளவில் பெருசாகவும் எண்ணிக்கையில் அதிகமாகவும் சேம் டைம் மறையாமலும் இருக்கும். அதை இன்னுமே துல்லியமாக கணிக்க ஒரு கப்பில் தண்ணி எடுத்து நின்றுக்கிட்டே அந்த யூரின் வெளியேறின தரையில் அந்த தண்ணியை ஊற்றுனீங்க அப்படின்னா அது நொர நொறையாக வரும். உதாரணத்துக்கு நம்ம துணி துவைக்கும் போது சோப்பு பட்ட இடத்துல தண்ணி ஊற்றுனா நொர வரும்ல, அந்த மாதிரி. Number 2, colour and appearance. பொதுவாக யூரினானது லைட்டாக மஞ்சள் நிறத்தில் தான் போகும். பட் இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த கலர் இன்னுமே பயங்கர டார்க்காக இருக்கும். அதாவது ஸ்டார்டிங்கில் எல்லோ, அதுக்கப்புறம் டார்க் எல்லோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுத்த கலர்னு சொல்லப்படுற அடர் மஞ்சள் நிறத்துலையோ இல்லைன்னா ப்ரௌன் கலர்லேயோ இருக்கும். மேலும் அதோட ஸ்மெல்லும் கொஞ்சம் வித்தியாசப்படும். 3, லெஸ் குவான்டிட்டி. யூரினோட அளவு பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வரும். சேம் டைம் யூரினை வெளியேற்றுறதுக்கு நாம் கொடுக்குற ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். பட் அது வெளியில் வந்து விழுற ப்ரெஷர் பார்த்திங்கன்னா குறைவாக தான் இருக்கும். ஃபினிஷிங் ஸ்டேஜில் சொட்டு சொட்டாக விழும். மேலே சொன்ன இந்த 3 ப்ராப்ளமுமே சிறுநீரை வச்சே சிறுநீரில் ப்ரோட்டீன் வெளியேறுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான வழிகள். இதை தாண்டி உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இல்லை உடம்பை பார்த்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, 1, puffiness in the face and body. கை, கால், முகம் உட்பட ஹோல் பாடியே புசு புசுன்னு நீர் கோர்த்த மாதிரி குண்டாக தெரியும். எப்போவுமே ஹெவி ஸ்வெட்டிங்காக இருப்பாங்க. அதாவது வேத்து வேத்து அருவி மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்கும். அடிக்கடி சளி மற்றும் மூச்சு விடுறதுல சிரமம் இருக்கும். சரும வறட்சி, எப்பவும் களைப்பாக சோகமாக இருப்பாங்க. எதுலேயுமே கான்சன்ட்ரேஷன் இருக்காது.
தூக்க பிரச்சனை, விக்கல், கொமட்டல், வாந்தி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். இப்போ மேலே சொன்ன அறிகுறிகளில் ஒன்றும் இல்லை அதுக்கு மேற்பட்டதோ உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உடனே கட்டாயம் காலம் தாழ்த்தாமல் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.